மிஸ்டர் கே செங்கோட்டையன் அவர்களுடைய எண்ணம் அப்படியே வெளியில குமுறி வருது. என்ன பொறாமை, ஈகோ. ஆனா சொல்லிக்கிறது மட்டும் நான் எதற்கும் அஞ்சாதவன். எந்த முகத்தை வைத்துக்கொண்டு ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள், நீங்களும் அதற்கு சப்போர்ட் பண்றீங்க. அந்த ஒருங்கிணைப்பு அப்படின்னுடைய வார்த்தையினுடைய அர்த்தம் தெரியுமா? புரட்சி தலைவி இதய தெய்வ அம்மா இறந்த பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் யார் மூல காரணம்? காலையில நம்புவாரு, மத்தியானம் இன்னொருத்தவன் சொன்னா அவன் பேச்ச கேட்டுக்குவார். இவரோடு வேலை செய்தவர் அனைவருக்குமே தெரியும். அது அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும், கூட இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் தெரியும். அவர் ஒரு பொதுச் செயலாளர், அதுல என்ன ஈகோ இருக்குது? போய் நேரடியாக வீட்டுக்கு போக வேண்டியதானே? நேர்ல பார்த்து கேட்டிருக்கிறோம்ல, வாங்க போய் பார்க்கலான்னு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட ஒரு தல விருட்சம் என்று அனைவரும் நினைத்துக் கொள்ளுங்கள்.